இன்னொன்னு, உச்ச நீதிமன்றத்துல எஸ்ஐஆர் வழக்கு தொடர வழக்கும் போய்கிட்டு இருக்குது. அதுலயும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இப்போ நீக்கின அந்த அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களுடைய விவரங்களை நாங்க தர முடியாதுன்னு மறுத்திருக்கிறாங்க. ஆஹ் அந்த அதுவுமே கூட, அதுவும் செப்டம்பர் ஒண்ணுக்குள்ள வந்து ஏற்கனவே இருக்கவங்க அவங்க டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு ஃபேக்டா இருக்கு. அப்போ இந்த எஸ்ஐஆர், இதே மாதிரி இப்போ வந்திருக்கக்கூடிய தேர்தல் முறை, வாக்காளர் பட்டியல் முறைகேடு, இது எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தக்கூடிய துணி இருக்கே சார்.
ஆமா, என்ன
அப்போ இறுதி வெற்றி யாருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சேர எழுது.
இல்ல, இப்ப இறுதி தோல்வி ஜனநாயகத்துக்குன்னு வந்துட்டு தான் நம்ம பயப்படுறோம். வெற்றி யாருக்குங்கிறது யார் வேணாலும் வெற்றி அடைஞ்சிட்டு போனா, யார் வெற்றி அடைந்தாலும் ஜனநாயகம் வெற்றி அடைய வேண்டும். இப்ப ஜனநாயகத்தை தோக்கடிச்சிருவாங்க இவங்கன்னு தானே பயப்படுறோம்.
ம்.
பீகார்ல வந்து இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து போலிங் பூத்து ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்களுக்கு ஒரு போலிங் பூத்துன்னு இருந்ததை போன நாடாளுமன்றத்துல மாத்துனாங்க. ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்களுக்கு ஒரு போலிங் பூத்.
ம்.
அப்ப தொண்ணூறாயிரத்துக்கு மேல, தொண்ணூறாயிரத்து சொச்சம் இன்னைக்கு வந்து அங்க வந்து போலிங் பூத் இருக்கு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அந்தந்த போலிங் பூத்து வாரியா வாக்காளர்களை பற்றிய விவரங்கள்லாம் நாங்க தான் உங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்துருக்கோம்ல, உங்க கட்சி ஆட்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம்ல, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு மொத்தமா கேக்குறீங்கிறாங்க.
ம். ம்.
இதுல சூட்சுமம் என்னன்னா, இப்போ இதுல தவறு இருக்கிறதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த காங்கிரஸ் கட்சி வந்து தொண்ணூறாயிரம் இதுல பூத்துல உள்ள தன்னுடைய பூத் பூத்து நியமனம் பண்ணியிருக்காங்களே, பூத் ஏஜென்ட்டா வச்சிருக்காங்களே, அவங்ககிட்ட ஆமா நீ படிச்சு பார்த்து நீ சொல்லுப்பான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த தொண்ணூறாயிரத்தையும் டோட்டல் போட்டு இவங்க கொண்டு வரணும்.
பூத்துலயும். ம். பூத் ஏஜென்ட்ஸ். ம். ம்.
ஆனா இது வந்து எலக்ட்ரானிக் சிஸ்டத்தை வந்து இவங்ககிட்ட வந்து ரீடபிள் டாக்குமெண்ட் வந்து இவங்ககிட்ட கொடுத்துட்டாங்கன்னா, மொத்தமா அந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் என்னமோ விலைக்கு இருக்கிறது இதுதான் கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு பத்து நிமிஷத்துல இவங்க கண்டுபிடிச்சிட முடியும் யார் யாரெல்லாம் விலக்கி இருக்காங்க, எத்தனை பேர் அதுல வந்து இருக்காங்க இல்லை அப்படிங்கறத வந்து எலக்ட்ரானிக்கலி இவங்க அத்தனை பூத்துக்கும் சொல்ல முடியும், இவங்க எல்லாம் இருக்காங்களான்னு பார்த்து சொல்லு.
ம்.
அப்ப எலக்ட்ரானிக்கலி அவங்க அனுப்புனாங்கன்னா ரெண்டு நாள்ல இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும்.
ம்.
இருக்காங்களா இல்லையா, வெளியூருக்கு போறவங்க வெளியூர்லயே இருப்பாங்களா, தேர்தல் சமயத்துல இங்க வருவாங்களா, எங்க பழக்கம், இங்க பெர்மனன்ட் ஹவுசிங் இருக்கா, அல்லது அங்க வெளியூருக்கு போன இடத்துல பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் இருக்கா, எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம்.
எந்த சிரமமும் இல்லாம செய்ய முடியும்.
ம்.
இவங்க வேணும்னே எல்லாத்தையும் ஒப்பேக்காக்குறது, கஷ்டப்படுத்துறது. அப்ப இவங்க மேல சந்தேகம் வரத்தானே செய்யும்.